அனைவருக்கும் வணக்கம். முருகனின் ஆறுபடை வீடுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ஆறுபடை வீடுகள் சுவாமிமலை, திருத்தணி, பழனி, பழமுதிர்ச்சோலை, திருச்செந்தூர் மற்றும் திருப்பரங்குன்றம்னு சொல்லலாங்க. முருகரோட ஆறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக விளங்குவது திருச்செந்தூர் முருகன் கோயில்னு சொல்லலாங்க. இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சென்று வந்தாலே திருப்பன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வாழ்வில் முன்னேற்றம், கடன் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த முருகன் கோயிலுக்கு சென்று வந்தால் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருச்செந்தூர் சென்று வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தரும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நம்ம இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் அப்படின்னாலே நமக்கு முதல்ல நினப்புக்கு வர்றது கடலில் குளிக்கிறது, நாழிக்கிணறு இவை மற்றும் விபூதி, கந்த சஷ்டி விரதம் இவையெல்லாம் தான் முதல்ல நினைவுக்கு வருங்க. இவை தவிர நாம் அவசியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்களும் பல ஆச்சரியப்படுத்தும் சிறப்புகளும் திருச்செந்தூர் கோயிலில் இருக்குங்க. அவை என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் கோயிலுக்கு செந்திலாண்டவன் ஆலயம் பிரணவத்தை அடிப்படையாக கொண்டு இருக்குதுன்னு சொல்லலாம். வாஸ்து லட்சணத்தோடு கட்டப்பட்டுள்ள இந்த கோயில் வடக்கு தெற்காக 300 அடி நீளமும் கிழக்கு மேற்காக 214 அடி அகலத்துடன் அந்த கோயில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கோபுரம் யாழி மண்டபத்துக்கு மேலே 137 அடி உயரம் இருக்குங்கன்னு சொல்லலாம். 90 அடி நீளமும் 65 அடி அகலத்தோடனும் சிறப்பாக திகழ்கிறதுங்க. இதன் 9வது மாடத்தில் கடிகார மாளிகை அப்படிங்கிறது ஒன்று இருக்குங்க. முதல் பூஜையானது மூலவர் தவக்கோலத்தில் இருப்பதாக ஐதீகம் சொல்லப்படுகிறது. எனவே அவர் கையில் வேலும் அருகில தேவியரும் இல்லை. செந்திலாண்டவர் ஒரு முகம் 4 திருக்கரங்களோட நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சி தருவார். மூலவருக்கு குமாரதந்திர முறையிலும் சண்முகருக்கு சிவாகம் முறையிலும் பூஜைகள் நடைபெறும்னு சொல்லலாங்க. இந்த தலத்தை வீரபாகு சேத்திரம் என்று அழைப்பாங்க. அர்த்த மண்டபத்தில் வீரபாகு வீர மகேந்திரர் காவல் தெய்வங்களாக விளங்குகிறாரு. செந்திலாண்டவனுக்கு பூஜை செய்யும் முன்பு முதல்ல வீரபாகுவுக்கு பூஜை செய்து பிட்டு படைச்சு வழிபட்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் இப்படி வழிபட்டால் தான் நம்ம பிரார்த்தனை முழுமை அடையுங்க. கருவறையின் பின்புறத்தில் 5 லிங்கங்களும் கருவறைக்குள் 3 லிங்கங்களும் இருக்குன்னு சொல்லலாங்க. இவற்றை அஷ்டலிங்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்டலிங்கங்களுக்கும் இங்கு இடம்பெற்றிருக்க காரணம் என்ன அப்படின்னா, இறைவன் சூரிய சந்திரராகவும் பஞ்சபூதங்களாகவும் உயிர்களாகவும் விளங்குகிறார் அப்படிங்கிறத விளக்குறாங்க. முருகன் சன்னதியில முருகனுடன் பஞ்சலிங்கங்களை கண்ணாலும் மற்ற லிங்கங்களை மனதாலும் பூஜிக்க வேண்டும்னு சொல்றாங்க. அப்போதுதான் நம்ம பிரார்த்தனை முற்று பெறும். அஷ்டலிங்கங்களில் பஞ்சலிங்கங்களுக்கு பூஜை நடக்காது. ஏன்னா முருகப்பெருமானே இந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்வதாக ஒரு ஐதீகம்னு சொல்கிறாங்க.
மூலவருக்கு நைவேத்தியத்தில் காரம், புளி ஆகியவற்றை சேர்க்க மாட்டாங்க. சண்முகருக்கான நைவேத்தியங்களில் காரம், புளி, பருப்பு கஞ்சி, சோறு, தோசை, தேன்குழல், அப்பம், பிட்டமுது, தினை மாவு போன்றவற்றை படைப்பாங்க. உதய மார்த்தாண்ட பூஜையின் போது தோசை, சிறுகருப்பு கஞ்சி போன்றவை நைவேத்தியமாக படைப்பாங்க. இரவு நேர பூஜையில் பால், சுக்கு, வெந்நீர் போன்றவை நிவேத்திப்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் ரகசிய தீபாரணை ஒன்று இருக்குது. மூலவரோட தலைக்கு மேலேயே ஒரு பெரிய வெள்ளி பாத்திரம் ஒன்றை கட்டி தொங்க விட்டு அதில் பால் நிரப்பி சிறு துவாரத்தின் வழியாக பாலை தாரை தாரையாக மூலவரோட மேலே விழ மாதிரி வச்சிருவாங்க. இது சுமார் 3 மணி நேரம் நடைபெறும் தாராபிஷேகம் இந்த கோயிலோட சிறப்புன்னு சொல்லலாங்க. இரவு சுமார் 9:45 மணிக்கு சுவாமிக்கு திரையிட்டு தீபாராதனை காட்டுவாங்க. பிறகு ஆறுமுகனின் முன் பள்ளியறை சொற்கரை வைத்து தீபாராதனை செய்யறதும் உண்டு. இதை ரகசிய தீபாராதனை அப்படின்னு சொல்லுவாங்க. இலை விபூதி பிரசாதம். செந்தூரில் தேவர்கள் பன்னீர் மரங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். பன்னீர் நரம்புகள் உள்ள பன்னீர் மர இலைகளில் வச்சு தரப்படுவது இலை விபூதி பிரசாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமான் தன் 12 கரங்களால் சுவாமி மித்திரரோட காச நோய் நீங்க திருநீறு அளித்ததாக சொல்லப்படுகிறது. சூதபதுமன் வதம் முடிந்த பின்னாடி முருகப்பெருமான் தன் பரிவாரங்களுக்கு 12 கைகளிலானால் விபூதி பிரசாதம் வழங்கினார் அப்படின்னு சொல்லப்படுது. முருகக்கடவுள் சிவன் பார்வதி தம்பதிக்கு மகன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகனுக்குரிய ஆடுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையிலும் பிற 5 மலைப்பகுதிகளாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. 157 அடி உயரம் கொண்ட இந்த கோயில் கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக அமைக்கப்பட்டிருக்குங்க. முருகப்பெருமான் சூரனை ஆட்சி கொண்ட பின்னாடி தனது வெற்றிக்கு நன்றி சொல்லும் விதமாக சிவபூஜை செய்தார். இந்த கோலத்திலேயே முருகன் வலக்கையில் தாமரை மலருடனும் அருளுவார். தலையில சிவயோகி போல ஜடாமகுடம் தரித்திருப்பார். இவருக்கு இடது பின்புற சுவரில் ஒரு லிங்கம் இருக்குங்க. இவருக்கு முதல் தீபாரணை காட்டிய பின்னாடியே முருகனுக்கு தீபாராதனை நடத்துவாங்க. சண்முகர் சன்னதியிலும் சுவாமிக்கு பின்புறம் இருக்கும் லிங்கம் இருக்கிறதுங்க. இவ்விரு லிங்கங்களுக்கு இருட்டில் இருப்பதனால தீபாராதனை ஒளியில மட்டுமே இதை காண முடியுங்க. இது தவிர முருகன் சன்னதியில் வலப்புறத்தில் பஞ்சலிங்க சன்னதியும் இரு இவர்களை மார்கழி மாதத்தில் தேவர்கள் தரிசித்து வருவதாகவும் ஐதீகம் சொல்லப்படுது. வாகனமான நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலம் எதிரெதிரே உள்ளன.
வெளியில் இருந்தபடி முருகனை தரிசனம் செய்யும் போது பஞ்சலிங்க தரிசனம் செய்ய இயலாது. மூலவர் முருகரோட இடது புறம் உள்ள சிறு வாயில் வழியே உள்ள நுழைந்து சுற்றி வலப்புறம் வந்து பாதாள பஞ்சலிங்க தரிசனம் செய்ய வார நாட்களில் இயலும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து காலையில் 5 மணியிலிருந்து நைட்டு 9 மணி வரைக்குமே திறந்திருக்குன்னு சொல்லலாங்க. பங்குனி உத்தரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி முருகத்தலங்களில் கந்த சஷ்டி விழா 6 நாட்களே நடக்கும்னு சொல்லலாங்க. சில தலங்களில் சஷ்டிக்கு மறுநாள் முருகன் திருக்கல்யாணத்துடன் சேர்த்து 7 நாட்கள் நடத்துவாங்க. ஆனால் திருச்செந்தூரில் மட்டும் கந்த சஷ்டி முதல் 6 நாட்கள் சஷ்டி விரதமும், சூரசம்சாரம் 7ஆம் நாளில் முருகன் தெய்வானை கல்யாணம், அடுத்த 5 நாட்கள் சுவாமி திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை என இவ்விழா நாட்கள் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுவாங்க. திருச்செந்தூர் சென்றாலே திருப்பம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரை தொடர்ந்து நம்ம வழிபட்டுக்கிட்டு வந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, பண கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்க பலரையும் திருச்செந்தூர் வந்து சென்று வர சொல்லுவாங்க. ஆனால் திருச்செந்தூர் சென்று வந்து அனைவருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்தோடும் அப்படிங்கிறது ஒரு. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் சென்று வந்தாலே நோய் நொடிகள் அனைத்தும் இன்றி நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். முருகரை வழிபடுவதற்கு சிறந்த நாள் அப்படின்னு பார்த்தா சஷ்டி, விசாகம், கார்த்திகை, திங்கள், செவ்வாய் ஆகிய உகந்த நாட்களாக சொல்லப்படுதுங்க. முருக கடவுளுக்கு மாலை அணியும் போது திருவுருவம் பொறித்த டாலரை நம்ம அணிஞ்சு கொள்ள வேண்டும். மற்றொன்று துணை மாலை, இதில் டாலர் அணிய வேண்டியது இல்லை. சஷ்டி திதி, கார்த்திகை, விசாகம் நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களில் மாலை அணிந்து கொள்வது மிக மிக சிறப்பு வாய்ந்ததுங்க. இதனால் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். முருகருக்கு உகந்த நட்சத்திரமாகிய கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு முருகப்பெருமானை நினைத்து விரதம் மேற்கொள்வதால் முருகனோட அருள் நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முருகனை வணங்கினால் அனைத்து வகையான தோஷங்களும் நீங்கும், வேண்டியவை யாவுமே அருளும் குணம் கொண்டவர் குமரன்க. முருகனோட மூல மந்திரம் ஓம் சரவண பவாய நமக அப்படின்னு நம்ம உச்சரிக்கும் போது வாழ்வில் நல்ல முன்னேற்றமும் கிடைக்குங்க. முருகப்பெருமானை நம்ம வணங்கும் போது முருகப்பெருமானோட பாடலை முகத்தை பார்த்தபடி நாம் பாட வேணுங்க. அப்படி பாடும்போது முருகனோட கண்கள் அசைவது, அவர் சிரிப்பது போன்றவைகள் நமக்கு கண்ணுக்கு தெரிவதை நாம் உணர முடியும்னு சொல்லலாங்க. இந்த பாடலை சொல்லி கையில் உள்ள பூக்களை முருகனோட பாதங்களில் போட்டுவிட்டு கற்பூர ஆரத்தி காட்டி நம்ம வாய்விட்டு சத்தமாக அரோகரா சொல்லி நம்ம வழிபட்டால் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று நம்ம வாழ முருக கடவுள் நமக்கு அருள் கொடுப்பாங்க. முருகனின் பூஜைக்கு நம்ம முருக கடவுளுக்கு மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, சாமந்தி, ரோசா மற்றும் சூரியகாந்தி பூக்களை நம்ம பயன்படுத்தி சாமிக்கு நம்ம மாலையாகவும் போடலாங்க.
இங்கே மூலவர் தவக்கோலத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர் கையில் வேலும் அருகில தேவியரும் இல்லை. செந்திலாண்டவர் ஒரு முகம் 4 திருக்கரங்களோட நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சி தருவாருங்க. மூலவருக்கு குமார தந்திர முறையிலும் சண்முகருக்கு சிவாகம முறையிலும் பூஜைகள் நடைபெறும்னு சொல்லலாங்க. இந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு அனைவரும் சென்று அவரோட பலனை பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். நன்றி, வணக்கம்.